ஒரு மொழியாசிரியையாக நான் சொல்லுகிறேன், வார்த்தைகளால் சொல்லிவிடவே முடியாத வெறும் ஒலிகளால் மட்டுமே நம் இதயங்களை தட்டி எழுப்புகின்ற நகைச்சுவைக்கு சொந்தக்காரர் வைகை புயல் வடிவேலு அவர்கள். ரொம்ப சாதாரண விஷயம் இல்லை. நான் அவர் வந்த உடனே கேட்டார், இந்த பெருங்கூட்டத்தை பார்த்தாரா, ரொம்ப நாள் ஆட்சி போல இருக்கு அவரு. வாங்க அடிக்கடி அடிக்கடி இங்க வாங்க. அவரு ஒரு ஒரு கலக்கத்துல இருந்தார். வந்த உடனே என் பேர் என்கிட்ட கேட்டார், நீ யாருமான்னு கேட்டார். சொல்ல மாட்டேன்னு சொன்னேன். நீங்களே கண்டுபிடிச்சுக்கோங்க, தெரிஞ்சுக்கோங்க, உங்களுக்கு முன்னாலதான் பேசுவேன், அப்ப நான் யாருன்னு உங்களுக்கு தெரியும்னு சொல்லவே இல்லை பேரை நான். அவர் சொன்னார், இல்லம்மா கூட்டத்துல வந்தனா தெரியல, நேற்று இரவு கூட நான் வந்து நீ எங்கேயோ பேசினது கேட்டுட்டு இருந்தேன்னு சொன்னார். வைகை புயல் வடிவேலு அவர்களை எப்பொழுதும் நான் வடிவேலு அவர்கள் என்று சொன்னதே கிடையாது, வைகை புயல் என்றுதான் நான் சொல்லுவேன். என்னுடைய கல்லூரியில் நான் உட்கார்ந்திருந்த பொழுது ஒரு ஆங்கிலம் படிக்கக்கூடிய ஒரு குழந்தை வந்து என்கிட்ட கேட்டுச்சு, மரபு தொடர்னா என்ன? என்கிட்ட கேட்ட பழமொழினா என்னன்னா, பழமொழி சினானிம்ஸ், மரபு தொடர், இடியம்னு சொல்லிட்டு ரெண்டுத்தையும் தனித்தனியா எடுத்து நான் இடியம்ஸ்னு தனித்தனியா சொல்லிட்டு இருந்தேன். அப்ப அந்த குழந்தை கேக்குது, எம்ஏ படிக்கிறா அவ, அவ கேட்கிறா, தமிழ்ல ஒரு ஆணியும் புடுங்க வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்களே, அது பழமொழியா மரபு தொடரா? நான் வடிவேல் சார் கிட்ட போய் கேளு, அவர் சொல்லுவாரு. அடடா வட போச்சே, இது மரபு தொடரா பழமொழியா? வெறும் சொற்களிற்கான வெறும் அந்த ஓசையிலேயே நம் அனைவர் மனதையும் மிக பல காலம் மகிழ்ச்சி படுத்தியவர் இல்லையா? கொரோனா நேரத்துலலாம் இவர் இல்லைன்னா நம்ம பாடு ரொம்ப கஷ்டம். நாங்கள் உங்களுடைய கொள்கைகள், உங்களுடைய அரசியல், நீங்கள் நடமாடுகின்ற உங்களுடைய வாழ்க்கை சிக்கல்கள் எல்லாவற்றையும் கடந்து நகைச்சுவை புயலாக நமக்கு வந்து வாய்த்த உங்களை நான் தமிழால் வாழ்த்துகிறேன். வாழ்க நீடு காலம். என் பெயர் பேராசிரியர் பர்வீன் சுல்தானா. பர்வீன் சுல்தானா பேரை இங்க எழுதக்கூடாது, இங்க எழுதணும். ஏன்னா நாங்கெல்லாம் திராவிட மரபு சார்ந்தவர்கள். இங்க எழுதிக்க மாட்டோம், இங்க எழுதுவோம். புத்தி சார்ந்து சிந்திப்பவர்கள். அதனால் தான் ஐயா எஸ்பிஎம் சொன்னார், இந்த கூட்டம் சாதாரணமாக வந்த கூட்டம் இல்லை, இது ஒன்றும் நலத்திட்ட கூட்டம் அல்ல. இது ஐயா அழைத்தார், தலைவருக்காக அழைத்தார், பேசக்கூடியவர்கள் அறிஞர்கள் வந்திருக்கிறார்கள். பேச்சை கேட்பதற்காக வந்த, கேட்டு பழக்கப்பட்ட தழும்பேறிய காதுகளை கொண்ட கூட்டம். மாமன்னன்ல நல்லா நடிச்சிருந்தீங்க, வாழ்த்துக்கள். ரொம்ப நல்லா நடிச்சு.
இங்க வருங்க, உங்களுக்கு எத்தனையோ பேர் விழா எடுக்கலாம். அதாவது ராஜரத்னம் பிள்ளை வாசிச்சுட்டே வரும்பொழுது, நாதஸ்வரம் வாசிச்சுட்டே வரும்பொழுது அவருக்கு பெரிய உயரிய தேசிய விருது கிடைச்சது. அப்ப அவர்கிட்ட கேட்டாராம், உங்களை நீங்க ரொம்ப பெரிய ரசக ரசிகரா யாரையாவது பார்த்திருக்கீங்களா? யாருன்ன உடனே, ஆ பார்த்திருக்கேன். உலகத்தில் இருக்கக்கூடிய பெருந்தலைவர்களும் மிகப்பெரிய ஆட்களும் உங்களை பாராட்டுவதெல்லாம் பாராட்டல்ல. ராஜரத்னம் பிள்ளை சொன்னார், நான் ஒரு வாட்டி ஒரு கோயில் திருவிழாவுக்கு வாசிச்சுட்டே போயிட்டு இருந்தேன். பக்கத்துல ஒருத்தன் ஒரு குடியானவன் தலையில பெட்ரோமாக்ஸ் வச்சுட்டு வந்தான். நான் ஒரு பிர்கா வாசிச்சேன், பலே அப்படின்னு தூக்கி அப்படி பிடிச்சான். அதுதான் என் வாழ்க்கையில் கிடைத்த ஆகப்பெரிய, அந்த மாதிரி சொல்றேன், அந்த பலே தான் சூப்பர். தளபதி நினைத்திருந்தால் என்ன வேண்டுமானாலும் செய்திருக்கலாம். ஆனால் ஒரு தனையன் தன் தகப்பனுக்கு செய்த ஆகப்பெரிய உதவியும் நன்றியும் என்ன தெரியுமா? தன் தகப்பனுடைய ஆழ் மனதில் ஆன்மாவில் இருந்த அந்த ஒலியை தன்னுடைய ஆன்மாவின் காதுகளில் கேட்டு தன் தந்தைக்கு சிலை எடுக்காமல் தந்தையினுடைய பேனாவுக்கு சிலை எடுத்தார் பாருங்க. தமிழ்நாட்டை தூக்கி நிறுத்தியது எது? கலைஞருடைய மார்பிலே தலை நிமிர்ந்திருந்த பேனா. வெற்றுத்தாளில் தலை குனிந்த பொழுது இந்த உலகத்தை புரட்டி போடுகின்ற நெம்புகோலாக அது மாறியது வரலாறு. இங்க உட்கார்ந்து இருக்கிறார்ல எஸ்பிஎம் சார். எஸ்பிஎம் சாரை எது எழுபத்தி ஒரு படங்களை எடுக்கிற இயக்குனரா சினிமாவுக்கு செலுத்தியதுன்னு கேட்டு பாருங்க. பராசக்தி வசனம் தான். சரியா சொன்னேனா சார்? ஏன்னா பேசுறது வரலாறு, புலிகேசிக்கு தெரியும் வரலாறு முக்கியம். அமைச்சர் அவர்களே, நீங்க தான் என் பேச்ச கேட்டதில்லை, உங்க படத்தை ஒழுக்கமா பார்த்திருக்கிறோம் நாங்க.
என்னுடைய சகோதரி பர்வீன் சுல்தான் அவர்களுக்கு முதல்ல நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். நான் ஏன்னா அந்த அம்மா பெரிய படிப்பாற்றல் உள்ளவங்க, நம்ம அஞ்சாம் கிளாஸ் தான், அந்த ஏரியாவை தாண்டலை. அதை நம்ம வீட்டில் போய் திருப்பி ரெக்கார்ட் பண்ணி போட்டு போட்டு பார்த்தா தான் உள்ளே என்னன்றதை கண்டுபிடிக்க முடியும் நம்மளால். அந்தளவுக்கு ஒரு ஆற்றல், அறிவு, பெரிய சிந்தனையாளர் அவங்க. நேற்று இரவு கூட அவங்களுடைய இதை பூரா பார்த்துக்கிட்டே இருப்பேன். அப்பப்போ நல்லா பேசுவாங்க. அப்போ பேசும்போது தன்னுடைய மகனுக்கு ஒரு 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 அறிவுரை சொன்னதாக பேசுகிறாங்க. இந்த கூட்டத்திலேருந்து வர்றப்ப முகம் தெரியுது, பேர் மறந்து போச்சு. அதில் ஒரு வார்த்தை ஒன்று சொல்லுவாங்க. மகன் கேட்டாராம், அம்மா எப்பயுமே இருபத்தி மூணு வயசாக அவருக்கு, என்ன உன் கண்ட்ரோல்லே என்னை வச்சிருக்கியம்மா நியாயமான்னு கேட்டாராம். அது இல்லைப்பா, நீ கல்யாணம் ஆகி எல்லாம் பெரிய ஆகி உனக்குன்னு ஒரு தனித்தன்மை வந்ததுனால நீ வந்து யாருன்னு காட்டிக்க, அது வரைக்கும் அம்மா பேச்சை கொஞ்சம் கேளுப்பா அப்படின்னு அவங்க பேசுனது எனக்கு நேற்று நைட்டு மைண்டில் அப்படி நின்றுச்சு. இந்த கர்மம் அந்த மூளை மறந்து போச்சு. மேலே வந்தோடனே உங்கள் பேர் என்னான்னு கேட்டு தொலைஞ்சிட்டேன்.
இது வரலாறை விட பெரிய தகராறாக இருக்கும் போல் இருக்குங்க. ஐயா பிறந்த நாள் அன்னைக்கு, முதலமைச்சருடைய பிறந்த நாள் அன்னைக்கு இது பெரிய பஞ்சாயத்து ஆயிரும் போல் இருக்குன்னு எனக்கு லேசாக குடலை புரட்டிடுச்சு. அப்போ கூட பாருங்க, என்னுடைய பெயர் பர்வீன் சுல்தான், என்னுடைய படிப்பு ஆஹாஹா ஓஹோ இ ஆ இ ஆ ஆ ரைட்டு. நான் எழுதிக்கிறேன், அங்கே எழுதக்கூடாது, இங்கே எழுதணும். அங்கே கூட கரெக்ட் தானே பார்த்தீங்களா? இங்கே எழுதுனா அது வந்து வேற மாதிரி காதல் ஆயிரும்ல, அது தப்பாயிரும். இங்கே எழுதுனா தான் மூளை. வாத்தியார்ல பேசலை, பாடமே நடத்திட்டு போயிருக்காங்க பாருங்க. எவ்வளோ பெரிய எவ்வளோ பெரிய சிந்தனையாளர், எவ்வளோ பெரிய அறிவாளரை கொண்டாந்து வச்சுருக்கான். உண்மையிலே மன்னிச்சுக்கங்க சகோதரி அவர்களே, இனிமேல் இந்த பேரை மறக்க மாட்டேன். நான் இப்போ பேர் ஞாபகம் இருக்குது. இந்த வர்ற பாதையில் பூரா எல்லாம் பூரா அங்கே அங்கே வேற போயிட்டு வந்தேன்னா தலைவரை போய் பார்த்தாங்க. அவருடைய சேகர் பாபு அண்ணன் இந்த இந்த அறநிலைத்துறைக்கு இவர் வந்து கிடைச்ச ஒரு பெரிய பொக்கிஷம். இவர் மூலியமாக இன்றைக்கி வந்து முதலமைச்சருடைய நலத்திட்ட உதவிக்கு என்னை அழைச்சதுக்கு, உங்களையெல்லாம் சந்தித்ததுக்கு, உங்களையெல்லாம் பார்த்ததுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அது ஐயா எஸ்பி முத்துராமன் ஐயா மேடையிலேயே பார்த்தது ஒரு மிகப்பெரிய சிறப்புலி ஆற்றிய என்னுடைய சகோதரி சுல்தான் அவர்களுக்கும் அங்கே கூட ஜர்க்கிலேயே இருக்குது. ஏதாவது பேசி மிகப்பெரிய அவங்களுடைய பேச்செல்லாம் நான் ரொம்ப ரசிப்பேன் நான். ஏன்னா நம்ம கட்சியில் பேசுறதுக்கா முடியும், எப்படி ஒவ்வொரு வரலாறையும் புட்டு புட்டு வைக்கக்கூடிய ஆள்.